நாம் பொதுவாக அனைவருமே தூங்கும்போது கனவு காண்கிறோம். ஆனால் காலையில் எழுந்திருக்கும் போது பலருக்கும் அந்த கனவு நினைவிருக்காது. ஒருவேளை அப்படி கனவு நினைவிருந்தால் அது மிகவும் விசேஷமானதாகும். நம் வாழ்க்கையில் இதுபோன்ற கனவுகள் அரிதாகவே நனவாகும். உளவியலாளர்கள் கனவுகளுக்கு நமது ஆழ் மனதில் நிறைய தொடர்பு இருப்பதாகவும் அவற்றிற்கு ரகசியமான அர்த்தம் இருப்பதாகவும் கருதுகின்றனர். ஜோதிடத்திலும் கனவுகளுக்கு அர்த்தங்கள் இருப்பதாக நம்பப்படுகிறது. அவை நடக்கப் போகும் நல்லது கெட்டது எதையாவது குறிக்கலாம். கனவுகள் உடனடி ஆபத்தை பற்றி எச்சரிக்கலாம் அல்லது மகிழ்ச்சியை தரும் ஒரு நிகழ்வை குறிக்கலாம். அனைத்து கனவுகளுக்கும் அர்த்தம் இருக்காது என்பதை மறந்து விடாதீர்கள். பொதுவாக அனைத்து மதத்திலுமே கோவில்கள் தூய்மை மற்றும் பிரார்த்தனைகளை குறிக்கின்றன. நீங்கள் கனவில் கோவிலை எப்படி பார்க்கிறீர்கள் என்பதை பொறுத்து இது பல்வேறு விஷயங்களை குறிக்கலாம். கோவில்கள் வழிபாட்டு தலங்களாகவோ சுற்றுலா தலங்களாகவோ அல்லது கைவிடப்பட்ட கட்டிடங்களாகவோ இருக்கலாம். பொதுவாக கோவில்களை கனவில் கண்டால் நீங்கள் உங்கள் எண்ணங்களிலும் மனதிலும் ஒருவித அமைதி மற்றும் தூய்மையான உணர்வு எழலாம். உங்கள் உள் சுயத்தை எழுப்பக்கூடிய ஒரு சூழ்நிலையை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்கொள்ளலாம் என்பதையும் இது குறிக்கலாம். இது ஒரு நேர்மறையான ஆன்மீக அனுபவமாக இருக்கலாம். நீங்கள் கனவில் ஒரு கோவிலில் பிரார்த்தனை செய்வது போல கனவு வந்தால் நீங்கள் மிகவும் ஆன்மீகம் சார்ந்தவராக இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு தீவிரமான சிக்கலை தீர்க்க உங்கள் உள் ஆன்மீக ஆளுமையை எழுப்பும் சூழ்நிலை வரப்போகிறது என்பது இதன் அர்த்தமாக இருக்கலாம். கோவிலில் அமைதி மற்றும் தூய்மை உள்ளது, அது ஒரு வழிபாட்டுத்தலம். எனவே இந்த கனவை காண்பவர்கள் ஆன்மீகத்தை பற்றிய சரியான அணுகுமுறையை கொண்டுள்ளனர். கைவிடப்பட்ட கோவிலில் இருப்பதை பற்றிய ஒரு கனவை நீங்கள் கண்டால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். கைவிடப்பட்ட கோவில் என்பது வெறிச்சோடிய மற்றும் எதிர்மறை சக்திகள் நிறைந்த இடமாகும். இந்த கனவு உங்கள் வாழ்க்கையில் சில பேரழிவுகள் வரப்போகிறது என்று அர்த்தம். அன்புக்குரியவர்கள் உங்களை விட்டு விலகலாம். நீங்கள் ஒரு கனவில் கைவிடப்பட்ட கோவிலில் இருக்கிறீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையின் சூழ்நிலைகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள் என்று அர்த்தம். கோவில்களில் பெரும்பாலும் ஏழைகளுக்கு உணவு வழங்கும் நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. நீங்கள் ஒரு கோவிலில் சாப்பிடுகிறீர்கள் அல்லது கோவிலில் வழங்கப்படும் உணவை சாப்பிடுகிறீர்கள் என்று நீங்கள் கனவு கண்டால் நீங்கள் ஒரு கடினமான சூழ்நிலையில் இருக்கலாம் என்று அர்த்தம். ஆனால் உதவி விரைவில் தேடி வரும். உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் விரைவில் தீர்ந்துவிடும். அது நிதி உதவியாக இருக்கலாம் அல்லது நண்பர்களின் ஆதரவாக இருக்கலாம். இந்த கனவு ஒரு நல்ல அறிகுறியாகும். நீங்கள் கனவில் ஒரு பழங்கால கோவிலுக்கு சென்றால் அல்லது வெளியே வருகிறீர்கள் என்றால் நீங்கள் கடந்த கால நினைவுகளில் சிக்கியுள்ளீர்கள் என்று அர்த்தம்.
பழைய கோவில் உங்கள் கடந்த கால குணங்களையும் காலப்போக்கில் நீங்கள் அடைந்த முன்னேற்றத்தையும் குறிக்கிறது. பழமையான கோவில்கள் சிதிலமடைந்து வருகின்றன. இது நமக்கும் பொருந்தும். நாம் கடந்த காலத்தில் அதிகமாக வாழ்ந்தால் நாம் நமது நிகழ்காலத்தை புறக்கணிக்கிறோம். இந்த கனவு கடந்த காலத்தை விட்டுவிட்டு தற்போதைய சூழ்நிலையை மேம்படுத்துவதன் மூலம் நம் வாழ்க்கையில் முன்னேறச் சொல்லும் அறிகுறியாகும். கோவில்களை கனவில் காண்பது நல்லது மற்றும் கெட்ட அர்த்தங்களை தரும். இந்த கனவுகளை நம் வாழ்க்கையை புரிந்து கொள்ளவும் சரியான முடிவுகளை எடுக்கவும் பயன்படுத்தலாம். உங்களுக்கு இவ்வாறு கனவுகள் வந்துள்ளதா என கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.